அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். 3.5 லட்சம் வாக்குகளை உறுதி செய்த தவெக. தவெகவின் முதற்கட்ட வேட்பாளர் பட்டியல் தயார். எங்கு வெளியிடுவது என்பது குறித்து ஆலோசனையில் ஈடுபட்டு வரக்கூடிய விஜய். தமிழக வெற்றிக் கழகம் தமிழகத்தில் ஒரு தவிர்க்க முடியாத கட்சியாக உருவெடுத்து வருகிறது. தமிழக வெற்றிக் கழகத்தால் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திவிட முடியாது. அவர்களால் ஒரு தொகுதியில் வெற்றி பெறுவதற்கு கூட கடினம். இதுவரையிலும் அவர்கள் எந்த தேர்தலையும் சந்திக்கவில்லை. எனவே அவர்கள் ஆட்சி அமைப்போம் என்று கூறுவதை யாரும் ஏற்க முடியாது. வரும் தேர்தலிலும் திமுக தான் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும், அதிமுக இரண்டாவது இடத்தை பெறும் என பலர் கூறி வந்தாலும் கூட சமீபத்திய கருத்து கணிப்புகள் அதற்கு மாறாகவே இருந்து வருகிறது. குறிப்பாக தமிழக வெற்றிக் கழகம் மிகப்பெரிய மாற்றத்தை கண்டுள்ளது. கரூர் பெருந்துயர சம்பவத்திற்கு பின்பும் கூட அவர்களுக்கான ஆதரவு அலை அப்படியே தான் இருந்து வருகிறது. திமுக அறுதி பெரும்பான்மையில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்று கூறியவர்கள் கூட தற்பொழுது தொங்கு சட்டசபை தான் தமிழகத்தில் உருவாகும், இரண்டாவது இடத்தை தமிழக வெற்றிக் கழகம் பெறும், மூன்றாவது இடத்தைத்தான் NDA கூட்டணி பெறும் என்று கூறி வருகிறார்கள். மேலும் செங்கோட்டையன் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்திருப்பது அவர்களுக்கு மிகப்பெரிய பலமாக பார்க்கப்பட்டு வருகிறது. மேலும் இதுவரையிலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்கள் 3,20,000 சொச்சம் தொண்டர்கள் QR scanning மூலமாக தங்களது வாக்காளர் அடையாள அட்டையை பதிவு செய்து தங்களது தவெகவினுடைய அடிப்படை உறுப்பினர் அடையாள அட்டையை பெற்று வருகிறார்கள். இதன் மூலம் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு 3.5 லட்சம் வாக்குகள் உறுதியாக கிடைக்கும் என்று நம்பப்பட்டு வருகிறது. மேலும் பலர் வரும் காலங்களில் தங்களது வாக்காளர் அடையாள அட்டையை பயன்படுத்தி இன்னும் 1.5 லட்சம் தொண்டர்கள் இதே போன்ற நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தில் தங்களது வாக்காளர் அடையாள அட்டையை பயன்படுத்தி இணைத்துக் கொள்ள திட்டமிட்டிருப்பதாகவும் அவர்களுக்கான தமிழக வெற்றிக் கழகத்தின் அடையாள அட்டை வழங்கப்பட இருப்பதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. இப்படி பார்க்கும் பொழுது 5 லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகளை விஜய் பெறக்கூடும். அப்படி தமிழகத்தில் 5 லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகளை விஜய் பெற்றுவிட்டால் அது மிகப்பெரிய மாற்றத்தை தமிழகத்தில் ஏற்படுத்தும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் தற்பொழுதே ஒரு சில ஊடகங்கள் விஜய் 70-80 தொகுதிகளில் வெற்றி பெறுவார், இரண்டாவது இடத்தை பெறுவார், அதிமுக கூட்டணி 40 தொகுதிகளில் வெற்றி பெற்றுவிட்டால் திமுகவை வீழ்த்தி இவர்கள் இருவரும் கூட்டணி அமைத்து வரும் காலங்களில் ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படலாம் என்று சொல்லப்பட்டு வருகிறது. எனவேதான் திமுக உஷாராகி கூட்டணி கட்சிகளை தங்களது கட்டுக்குள் வைத்திருக்கிறார்கள். யாரையும் வெளியிட அவர்கள் விரும்பவில்லை. அதே சமயத்தில் ராகுல் காந்தியினுடைய தலைமை ஆலோசகராக இருந்து வரக்கூடிய பிரவீன் சக்கரவர்த்தி விஜயை அவரது இல்லத்தில் சந்தித்து ஆலோசனை செய்திருப்பது தமிழக அரசியலில் மிகப்பெரிய புயலை கிளப்பியுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தோடு காங்கிரஸ் கட்சி கூட்டணி அமைக்குமா என்ற கேள்விக்கு தமிழக காங்கிரஸ் கட்சியினர் இல்லை என பதிலளித்தாலும் தேசிய காங்கிரஸ் கட்சியின் தலைமை இதுவரையிலும் உறுதியான பதில் அளிக்கவில்லை என்று சொல்லப்பட்டு வருகிறது. ஒருவேளை விஜயை வைத்து இவர்கள் திமுகவிடம் அதிக தொகுதிகளை பெற இதுபோன்ற திட்டத்தில் இருந்து வருவதாகவும் கூறப்படலாம் என சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய முதல் கட்ட வேட்பாளர்களின் பட்டியல் தயாராகிவிட்டதாக கூறப்படுகிறது. தமிழகத்தில் உள்ள 234 தொகுதிகளுக்குமான ஆய்வுகளை தனியார் ஏஜென்சியின் மூலமாக விஜய் நடத்தியிருப்பதாகவும், மேலும் அக்கட்சியினுடைய தேர்தல் பிரிவு செயலாளரான ஆதவ் அர்ஜுனாவும் அவரது நிறுவனத்தின் மூலமாக ஒரு ஆய்வுகளை மேற்கொண்டு வருவதாகவும், எந்தெந்த தொகுதியில் யாரை நிறுத்துவது, அவர்களுக்கான சமூக பின்னணி என்ன, அவர்களது தனிப்பட்ட செல்வாக்கு என்ன என்பது குறித்த ஆய்வுகள் செய்யப்பட்டு வேட்பாளர் பட்டியல் தயாரிக்கப்பட்டு விட்டதாகவும், 234 தொகுதிகளுக்கும் 3 வேட்பாளர்கள் வீதம் தயாரிக்கப்பட்டு விட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அதே சமயத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய மாநில நிர்வாகிகள் ஸ்டார் அந்தஸ்துடன் கூடிய நிர்வாகிகளின் முதல் கட்ட பட்டியல் தயாரிக்கப்பட்டு விட்டது. இந்த முதல் கட்ட பட்டியல் மிக விரைவில் அறிவிக்கப்படலாம் என்று சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் வேறு எந்த கட்சியும் செய்யாத வகையில் புதுமையான முறையில் முதற்கட்ட வேட்பாளர்களின் பட்டியலை விஜய் அறிவிக்க திட்டமிட்டிருப்பதாகவும், இதற்காக நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடில் ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டத்தை நடத்தி முதல்கட்ட வேட்பாளர்களின் பட்டியலை அறிவிக்க விஜய் திட்டமிட்டிருந்ததாகவும், ஆனால் அது தற்பொழுது மாற்றப்பட்டு விட்டதாகவும், வேறு ஒரு இடத்தை தேர்வு செய்து அங்கு இந்த வேட்பாளர்களின் பட்டியல் அறிவிக்கப்படும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் மிக விரைவில் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதற்கட்ட வேட்பாளர்களின் பட்டியல் அறிவிக்க தயாராகி வருகிறது தமிழக வெற்றிக் கழகம். நன்றி.